அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கல்லில் 3 மாங்காய் எதிர்கட்சியில் தவிடுபொடியாக மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு ஸ்டாலின். ஸ்டாலின் சொன்ன அந்த ஒரு வார்த்தையானது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் கிளப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது என்ன அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் ஒரே கல்லில் அவர் அடித்த 3 மாங்காய் என்ன அப்படிங்கிறத பற்றின பல தகவலை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் போட்ட பக்காவான மாஸ்டர் பிளானை குறித்து பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாக இருக்குங்க. அதை குறித்தும் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பல முக்கியமான அரசியல் அப்டேட்ஸையும் தொடர்ந்து இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக தற்போதையில இருந்தே செய்ய தொடங்கிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லணும். மற்ற கட்சிகளுக்கு முன்பாகவே வேகமாக தேர்தல் பணிகளுக்கான காய்களை திமுக நகர்த்தி வந்துட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்குங்க. 20 மாதங்கள் தேர்தலுக்கு இருந்தாலும் திமுக வேகமாக மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான பணிகளை முடுக்கிவிட்டிருக்கு. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமைத்திருக்காரு. இந்த குழுவில் திமுக முதன்மை செயலாளர் KN Nehru, அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர்கள் EV Velu, Thangam Thennarasu மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் அப்படின்னு பேச்சுக்கள் எழுந்த நிலையில அடுத்த சட்டப்பேரவை தேர்தலை ஒருங்கிணைக்கும் பணி வழங்கப்பட்டிருக்கு. 2026 சட்டசபை தேர்தலுக்கான திமுக ஒருங்கிணைப்பு குழுவுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாட்களுக்கு முன்பு ஆலோசனை மேற்கொண்டிருக்கார். கட்சியில அமைப்பு ரீதியாக சீரமைப்பை மேற்கொள்வது பற்றி ஆலோசித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதுல இந்த முறை உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டும் இருக்கு. கட்சியில முக்கிய முடிவுகளை எடுக்க போவது உதயநிதி ஸ்டாலின் தான் என்பது இந்த மீட்டிங் மூலம் தெரிய வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பிளான்கள் ஸ்டாலின் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2026 சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக தற்போது செய்ய தொடங்கியிருக்காங்க. மற்ற கட்சிகளுக்கு முன்பாகவே வேகமாக தேர்தல் பணிகளுக்கான காய்களை திமுக நகர்த்தி வந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்குங்க. இதனை அடுத்து பிளான் 1 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணியை ஒருங்கிணைக்கிறது. திமுக கூட்டணியை இதே போல காத்து வைக்க முடிவு செய்திருக்காங்களாம். விசிகாவுடன் நட்பை கடைபிடிக்கும் திருமாவளவன் இது அனைத்திலையுமே உறுதியாகவும் இருக்காராம். திமுக மீது சில விஷயங்கள்ல அவருக்கு விமர்சனங்கள் இருக்காம். என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட என்ன நடந்தாலும் கூட்டணியை உடைக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுல திருமா உறுதியாகவே இருக்காராம். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இதை ஏன் உடைக்க வேண்டும்? இந்த கூட்டணியில இருப்பதே சிறப்பானது. முக்கியமாக நாங்கள் தனி சின்னத்திலேயே வலிமையாகவே இருக்கிறோம், தனி சின்னத்திலேயே வென்றும் இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன் கூட்டணியை உடைக்க வேண்டும் அப்படின்னு திருமா நினைக்கிறாராம். ஆனால் காங்கிரஸ் இன்னும் அந்த முடிவில் கிடையாது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு கேட்கிறாங்க. கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு பாஜகவும் நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்களாம். இதை சமாளிப்பது பற்றியும் ஆலோசனைகள் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பிளான் 2வா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாவதா எதிர்கட்சிகளை தவிடுபொடியாக்கக்கூடிய வகையில் பெண் அமைப்பு மூலமாக பல சர்வேகளை எடுக்க முடிவு செய்திருக்காங்களாம். தேர்தலில் முடிவுகளை மாற்றும் பகுதிகள், ஜாதி ரீதியிலான வாக்குகள் அப்படின்னு பல விஷயங்களை இந்த சர்வே மூலமாக எடுக்க போகிறாங்களாம். தேர்தல் காலத்தில் பல்வேறு வியூகங்களை செயல்படுத்த ரகசியமாக பல நடவடிக்கைகளை எடுத்து வந்துட்டுருக்கு திமுக அரசு. உளவுத்துறை கொடுக்கும் தகவலின் அடிப்படையிலையும் பெண் என்ற அமைப்பின் மூலமாக கொடுக்கப்படும் ஆலோசனைகள் அடிப்படையிலையும் புது புது வியூகங்கள் திட்டமிடப்படுது. கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசியலில் உருவெடுத்திருக்கு. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்றை கேட்கும் திட்டத்திலையும் இருக்காங்களாம். அதன்படி கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கு, கள்ளச்சாராய விவகாரத்தில் இன்னும் சிக்காதவர்கள் யார் யாரு, அரசுக்கு எதிரான மனநிலை இருக்கா, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எப்படி பார்க்கறாங்க, விஜயின் அரசியலுக்கு ஆதரவு எப்படி இருக்கு களத்தில் அப்படிங்கிறது தொடர்பான முதல்வர் ஸ்டாலின் சில ரிப்போர்ட்களையும் கேட்டிருக்காராம். பிளான் 3ஆக கடைசியாக திமுக கூட்டணி 200+ இடங்கள், திமுக கூட்டணி 170+ இடங்களை வெல்வது தொடர்பாக ஆலோசனைகளை மேற்கொள்ள ஸ்டாலின் முடிவு செய்திருக்காராம். இதற்காக கட்சியில அமைப்பு ரீதியிலான மாற்றங்களை செய்வது பற்றியும் ஸ்டாலின் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில கிரீன் சிக்னல் காட்டிய டெல்லி மொத்தமாக சீட்டுகளை கலைத்து போடும் ஸ்டாலின் அப்படின்னு எதிர்பார்க்காத பல ட்விஸ்டுகள் அரசியல் வட்டாரத்தில் அடுத்தடுத்து வெளிவந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் விரைவில் வெளிநாடு செல்ல போகிறாரு. இதற்காக மத்திய அரசு அனுமதி வழங்கியும் இருக்காங்க. இதையடுத்து திமுகவில் அதிரடி மாற்றங்கள் நடக்க உள்ளதாக கூறப்படுது. தமிழ்நாட்டில் இதனால விரைவில் புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது.
அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியும் இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல இருக்க நிலையில் அமைச்சரவையில மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாடு செல்வது 2026 சட்டசபை தேர்தல், ஆட்சி அதிகாரத்தில் நிலவும் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல விஷயங்களை மனதில் வைத்து இந்த அமைச்சரவை செய்யப்பட உள்ளதாக கூறப்படுது. முக்கியமாக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் பயணத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்காம். முன்பு போடப்பட்ட பயண திட்டம் அப்படியே மாற்றப்பட்டும் இருக்கிறதா. மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லக்கூடிய நிலையில் விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்களும் வந்துட்டுருக்கு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லவிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. தமிழகத்திற்கான வெளிநாடு தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக இந்த பயணத்தை அவர் மேற்கொள்வதாக சொல்றாங்க. பயண திட்டத்தில் மாற்றம், அதே சமயம் உடல்நலன் குறித்த மருத்துவ பரிசோதனைக்காகவும் ஸ்டாலின் செல்கிறாரு அப்படிங்கிற தகவலும் பரவி இருக்கு. ஆனா அந்த பயண திட்டம் சற்று மாற்றப்பட்டிருக்கிறதாகவும் தற்போது தகவல் வந்துட்டுருக்கு. அதாவது ஜூலை மாதம் செல்ல வேண்டியவர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஆலோசிக்கப்படுகிறதா. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் விரைவில் புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் மாற்றப்படவுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ள நிலையில அமைச்சரவையில மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. சீனியர்கள் பல அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வளையத்தில் இருக்கிறதுனால முதல்வர் ஸ்டாலின் மொத்தமாக ஆட்டத்தை கலைத்து ஆடும் திட்டத்தில் இருக்காராம். இதனால 2026 சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து சில வாரங்கள்ல தமிழ்நாடு அரசியல்ல மாபெரும் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. முக்கியமாக அமைச்சரவையில பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. போக்குவரத்து துறை, மின்சார அமலாக்கத்துறை ஆகியவை மாற்றம், உள்ளாட்சித்துறை மாற்றம், விளையாட்டுத்துறை மாற்றம் ஆகிய துறைகளில் மாற்றம் செய்யப்படலாம் அப்படின்னு கூறப்படுது. புதிய அமைச்சர்கள் ஆட்சியில சேர்க்கப்பட வாய்ப்பும் இருக்கு. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்துல சேர்க்கப்பட வாய்ப்புகளும் இருக்கு. பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. திமுக ஆட்சி கட்சியாக இருக்கு, வலிமையான கூட்டணியும் வைத்திருக்காங்க. ஆனா ஆட்சி மீது சில விமர்சனங்களும் இருக்கு. இந்த விமர்சனங்களை மனதில் வைத்து அமைச்சரவை மாற்றப்படும். 5க்கு 6 அமைச்சர்கள் மீது புகார் சென்றிருக்கு, அவர்கள் மாற்றப்படலாம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கட்சியிலையும் கட்சிக்கு வெளியே அதிகாரத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ஸ் கூடிக்கொண்டே வந்துட்டுருக்கு.
உதயநிதியை துணை முதல்வராக ஸ்டாலின் முடிவு செய்து விட்டார். விரைவில் இதற்கான அறிவிப்பு வரலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. அமைச்சரவை மாற்றம் பிளஸ் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவி உள்பட அறிவிப்புகள் விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்களும் வந்துட்டுருக்குங்க. ஸ்டாலின் வெளிநாடு செல்வதை முன்னிட்டு ஆட்சி நிர்வாக பொறுப்புகள் அவருக்கு முழுமையாக வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மனதில் வைத்தே சமீபத்தில் செயலாளர்கள், IAS அதிகாரிகள் மாற்றம் நடைபெற்றதாகவும் கூறப்படுது.